தட்டப்படுகிறது. ஐடா கதவை திறக்கிறாள். ஒரு பிராமணர் நின்று கொண்டிருந்தார். அம்மா, என் மனைவி பிரசவ வலியால் துடிக்கிறாள், உடனே வாங்க என்று பதறுகிறார். ஐடாவோ, நான் டாக்டர் அல்ல, என் அப்பா தான் டாக்டர், கொஞ்சம் இருங்க, அவரை எழுப்புகிறேன் என்றார். இல்லம்மா, என் மனைவிக்கு 14 வயதுதான், நாங்க பிராமண ஆளுங்க, பெண்ணை கணவனல்லாத பிற ஆம்பளை தொட அனுமதி இல்ல என்று சொல்லிவிட்டு கிளம்பி விடுகிறார். கொஞ்ச நேரத்தில் ஒரு இஸ்லாமியர் நபர் கதவை தட்டுகிறார். மனைவிக்கு பிரசவ வலி என்பதால் உடனே வருமாறு அழைத்தார். ஐடா தன் தந்தையை பற்றி கூற, வேண்டாமா, நாங்க இஸ்லாமியர்கள், எங்கள் வீட்டு பெண்ணை ஆண்கள் பார்க்கவே கூடாது என்று அவரும் சோகத்துடனே திரும்பி விடுகிறார். அந்த பெண்களுக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோ என்று இரவெல்லாம் பதட்டத்துடன் தவிக்கிறாள் ஐடா. மறுநாள் காலை அந்த கர்ப்பிணிகளின் சடலம் தன் வீட்டை கடந்து செல்வதை பார்த்து தேம்பி தேம்பி அழுகிறாள் ஐடா. என்ன தேசம் இது? பெண்களை படிக்க வைக்க மாட்டார்களாம், ஆனால் பெண்ணுக்கு பெண் தான் பிரசவம் பார்க்க வேண்டுமாம். இந்த நாட்டில் பெண்களை படிக்க வைத்தால் என்ன என்று தனக்குள்ளே சொல்லிக் கொண்டாள். சற்று நேரத்தில் தன் ஆழ் மனத்தில் உதித்தது அந்த சபதம். நான் படித்துவிட்டு இந்த பெண்களை காப்பாற்றுவேன் என சபதமேற்று அமெரிக்கா சென்று மருத்துவ படிப்பை படித்துவிட்டு மருத்துவராகிறார். சக நண்பர் ஒருவர் ஐடாவை காதலிக்கிறார். ஆனால் ஐடா அந்த காதலை நிராகரிக்கிறார். மருத்துவம் படித்து முடித்ததுமே அமெரிக்காவிலேயே வேலை வாய்ப்புகள் வந்தன. ஐடா அதையும் நிராகரிக்கிறார். தமிழகத்தில் இறந்து போன அந்த பெண்களின் சடலங்கள் மட்டுமே வந்து போயின என ஐடா தனக்குள்ளே சமாதானப்படுத்தினாள். வெறும் படிப்பை மட்டும் வைத்துக்கொண்டு எவ்வளவு பேரை தமிழ்நாட்டில் காப்பாற்ற முடியும் என்று நினைத்து ஒரு மருத்துவமனை தேவை என்பதை உணர்கிறார். பல நாடுகளில் பல நபர்களிடம் இந்நிலையை சொல்லி நிதி உதவி கேட்கிறார். ஓரளவு நிதியும் சேர்கிறது. இனி ஒரு கர்ப்பிணியை கூட சாகவிட மாட்டேன் என்று 20ஆம் நூற்றாண்டின் முதல் நாளில் தமிழகத்தில் கால் பதிக்கிறார் ஐடா. மருத்துவமனை கட்டும் பணியை ஆரம்பிக்கிறார். படாத பாடுபட்டு இறுதியில் 40 படுக்கை வசதியுடன் அந்த மருத்துவமனை கட்டி முடிக்கப்பட்டு விட்டது. பெண்ணுரிமை என்ற பேச்சுக்கே இடமில்லாத நேரத்தில் பெண்களுக்காக ஒரு மருத்துவமனையை கட்டி முடித்தார் இளம் பெண் ஐடா. அதுதான் ஆசியாவிலே தனிப்பெரும் வாய்ந்து ஒரு நூற்றாண்டையும் கடந்து இன்றும் பிரம்மாண்டமாய் நிற்கும் வேலூர் சிஎம்சி மருத்துவமனை, கிறிஸ்டியன் மெடிக்கல் காலேஜ். யார் இந்த பெண்? ஏன் இவர் நமக்காக அழுதார்? ஏன் இவர் நமக்காக உருகினார்? ஏன் நமக்காக வாழ்ந்தார்? எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து நம் நாட்டுக்கு தன் வாழ்க்கையையே மொத்தமாக அர்ப்பணித்த ஐடா அங்கும் எங்கும் அலைந்து திரிந்து 5 இளம் பெண்களை திரட்டி அவர்களுக்கு பயிற்சி தருகிறார். இவர்கள்தான் தமிழகத்தின் முதல் 5 செவிலியர்கள். நம்முடைய பெண்கள் மருத்துவம் படிக்க விதை போட்டதே இந்த ஐடா தான் என்பதை எத்தனை பேர் இன்று நினைத்து பார்க்கிறார்களோ என்று தெரியவில்லை. ஒரு பெண் தனியாளாக நின்று ஏற்றிய மெழுகுவர்த்தி இன்று பிரகாசமாக உலகத்தரத்தோடு வேலூரில் இன்னமும் ஒளிர்ந்து கொண்டிருக்கிறது. லட்சக்கணக்கான மக்களுக்கு உயிர் தந்து கொண்டிருக்கிறது. மதம் கடந்து மனித மாண்பை போற்ற வேண்டும் என்ற ஐடாவின் சிந்தனை நம்மிலும் பரவ வேண்டும் என்பதே இந்த பதிவின் நோக்கம்.